சர்க்குருவே சரணம். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அனைவருக்கும் வணக்கம். போன ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நாங்கள் manthralayam போயிருந்தோம். எங்கள் வீட்டில் நானும் என் கணவர் எல்லோரும் போயிருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா ஒரு பிரார்த்தனை வச்சுருந்தார். என்னோடய கணவர் வந்து பிரார்த்தனை வச்சுருந்தாங்க. அங்க பிரதட்சணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரார்த்தனை வச்சுருந்தாங்க. அப்புறம் அவரை வணங்கிட்டு குருவை போய் உள்ளே வணங்கிட்டு பிரார்த்தனை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க பிரதட்சணம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதில் முதல் ரவுண்டு பார்த்திங்கன்னா அவர் அங்க பிரதட்சணம் பண்ணிட்டு வந்துட்டார். அடுத்த ரவுண்டில் வந்து அங்க பிரதட்சணம் பண்ணும்போது கொஞ்சம் அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டார். ஏன் அப்படின்னா அவர் வந்து டயாலிசிஸ் பேஷண்ட்டு. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு கிட்னி ஃபால்ட் ஆயிடுச்சு. ஹை ப்ரெஷர்னால் உப்புனால் வந்து கிட்னி ஃபால்ட் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து இந்த ஒரு சூழ்நிலையிலையும் கூட வீட்டில் வந்துட்டு ஒரு வைராக்கியமாக இங்கேயும் சரி, ஈரோட்டில் வந்து காவிரி கரையிலையும் சரி, அங்கே இருக்கிற மந்த்ராலயத்துக்கும் போவோம். அப்புறம் manthralayam போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு ஆந்திராவுக்கு வந்தப்போ இது மாதிரி இப்போ அங்க பிரதட்சணம் பண்ணணும்னு பிரார்த்தனை வச்சுருந்தது. பண்ணிகிட்ருக்கும்போது ரெண்டாவது ரவுண்டு பண்ணும்போதே அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ப்ரெஷர், ஹை ப்ரெஷர் இருக்குது. ஏன்னா நம்ம எல்லாருமே நார்மல் பர்சன் தான். ஆனால் என்னோடய கணவர் வந்து டயாலிசிஸில் ஆரம்பித்து ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சு. இருந்தாலும் நாங்கள் வந்து அவரை போய் தரிசிக்கணும்னு சொல்லிட்டு manthralayam வந்து இப்போ அங்க பிரதட்சணம் பண்ணும்போது இந்த மாதிரி ரெண்டாவது ரவுண்ட்லேயே வாமிட் பண்ணிட்டார். மூணாவது ரவுண்ட் பண்ணும்போது அவர்னால் முடியல. பார்த்திங்கன்னா உடம்பெல்லாம் வேர்த்து அப்படியே உடம்பெல்லாம் விறுவிறுன்னு ஆயிடுச்சு. நான் வந்து அந்த அத்தனை பேர் அவங்கவுங்க பிரார்த்தனை நிறைவேற்றிட்டு இருக்கிற சூழ்நிலையில் நான் வந்துட்டு ராகவேந்திர தாத்தா ராகவேந்திர தாத்தான்னு அவரை கூப்பிட்றேன். ஏன்னா நான் வந்து சுவாமி வந்து எல்லாருமே குரு குருராஜன்னு சொல்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக அழைக்கிறாங்க. ஆனால் நாங்கள் கூப்பிட ஆரம்பித்ததே அவரை தாத்தான்னு தான். அப்போ நான் ராகவேந்திர சுவாமி ராகவேந்திர சுவாமி தாத்தா இப்படி விறுவிறுன்னு உடம்பாயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படி சொல்லிட்டு நான் அவர்கிட்ட கத்துறேன். ஆனால் அங்கே இருந்த நபர்களுக்கே என்னோடய கணவர் வந்து டயாலிசிஸ் பேஷண்ட்னு யாருக்குமே தெரியாது. அப்போது நான் வந்துட்டு அப்படியே மனதளவில் அவர்னால் முடியல அப்படின்னா நான் அந்த பிரார்த்தனையை தொடர்ச்சியாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட உடனே சடனாக வேண்டுறேன். இருந்தாலும் என்னோடய கணவர் வந்து வைராக்கியமாக அந்த பிரார்த்தனையை முடிச்சே தீரணும், அங்க பிரதட்சணம் பண்ணியே தீரணும்னு சொல்லிட்டு பண்ணுறாரு. வைராக்கியத்தோடு பண்ணியே தீரணும்னு சொல்லிட்டு என்னோடய கணவர் பார்த்திங்கன்னா அந்த 3வது ரவுண்டு வந்து பாதியிலே நின்றுட்டார். அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டார். நான் வந்து அந்த வாமிட்டிங்கெல்லாம் துடைக்கிறேன். துடைச்சதுக்கப்புறம் ஒரு பொண்ணு மட்டும் கண்ணு அவங்க வந்து ஆந்திர தெலுங்கு, நான் ஒரு வாட்டர் தண்ணி வேணும்னு கேட்குறேன், அவங்க ஓடி போய் வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்து அவருக்கு தண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே உட்காந்துட்டாரு. இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து கண்டிப்பாக அந்த வைராக்கியத்தோடு நான் வந்து என்னோடய பிரார்த்தனையை நான் நிறைவேற்றியே தீருவேன்னு சொல்லிட்டு அந்த அங்க பிரதட்சணத்தை முடித்தார். அதை முடிக்க வச்சதே குருராஜர் தான், ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி தான். ஆனால் அவர் வந்து அந்த இடத்துல உட்காந்துருக்கும் போது நம்மளுக்கு ஒன்றும் ஆகாதுங்கிறதுக்கு ஒரு சாட்சி சொல்லட்டுங்களா? நாங்கள் ரிட்டன் வந்து ஆந்திராலேருந்து கிளம்பி வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு கொஞ்சம் ஃபஸ்ட் நாள் வந்து கால் ரத்தம் கட்டின மாதிரி ஆச்சு. என்னாச்சுன்னு தெரியல அப்படி சொல்லிட்டு சரி ஓகே டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 டேஸ் கழித்து போனோம். போனதுக்கப்புறம் என்னப்பா என்னாச்சு, ஏன் உங்களுக்கு ரத்தம் கட்டுச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் உண்மையவே சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி கோயிலுக்கு போயிருந்தோம், ஒரு பிரார்த்தனை இருந்துச்சு, நாங்கள் அந்த பிரார்த்தனை நிறைவேற்றுறதுக்கு வேண்டி அங்கே பிரதட்சணை பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். சார் இருந்துட்டு ஏப்பா என்னப்பா நீங்கள் டயாலிசிஸ் பேஷண்ட்டாக இருக்கீங்க, இந்த மாதிரிலாம் உங்களை யார் பண்ண சொல்லி சொன்னது, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, இறைவனை வந்து கும்பிட்டாவே போதும் அப்படிங்கிற மாதிரி சார் சொல்லிட்டு விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு சரிப்பா எதுக்கு ஒரு டெஸ்ட் எடுத்து பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ஒரு கல்ச்சுரல் டெஸ்ட் எடுத்து கொடுத்தாங்க. அந்த டெஸ்ட்டு போய் எடுத்துகிட்டு வாங்க, ரிசல்ட் வந்த பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. சரி ஒரு 2 டேஸ் ஆஃப்டர் வந்து அவங்களுக்கு அந்த என்ன அந்த கால் வலி ரத்தக்கட்டே போகலை. அப்புறம் சரி ஓகே டயாலிசிஸ் பண்ணிவிட்டு அந்த 2 டேஸ் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு என்னமோ வந்துருமோ, என்னமோ சொல்லிடுவாங்களோ அப்படி சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் பதட்டம். ஏன்னா கணவர் இல்லைங்களா, அதனால் வந்து ரொம்ப மனசுக்குள்ளே ஒரு மாதிரி இருந்தது. இருந்தாலும் ராகவேந்திர தாத்தா நீங்கள் தான் அதை வந்து எதுவும் இல்லாமல் எங்களுக்கு வந்து ரிசல்ட் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனசார ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அவர் சொல்கிறாரு, எங்கள் வீட்டில் சொல்கிறாரு, இல்லை இல்லை எனக்கு ஒன்றும் ஆகாது, அந்த நம்பிக்கையை வந்து அவர் கைவிடவே இல்லை. எனக்கு ஒன்றும் ஆகாது, ரிசல்ட்டு ஒன்றுமே இருக்காது, நீ வேணால் பாரேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்கிறாரு. சரி எதுவாக இருந்தாலும் அவர் தான் அவர் பார்த்துக்குவாரு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவருக்கு தைரியம் சொல்கிறேன். அப்புறம் ரிசல்ட் வந்துருச்சு. 2 நாள் கழித்து ரிசல்ட் வந்துருச்சு. அதை எடுத்துகிட்டு போயிட்டு டாக்டர்கிட்ட காமிக்கிறோம். அதை பார்த்துட்டு ஒரு அதிசயம் அற்புதம் என்ன நடந்தது தெரியுங்களா? டாக்டரே ஆச்சரியப்பட்டார்.
நம்மை துன்பத்திலும் காத்து நின்று ஆண்.
என்னப்பா டெஸ்ட்டில் ஒன்றுமே இல்லைப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உடம்பு நீங்கள் நல்லா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷம். அவர் சொன்னது அந்த வார்த்தை எங்களுக்கு அப்படியே ரெண்டு பேருமே கண் கலங்கிட்டோம். ஏன்னா மகான் வந்து அவ்வளோ பெரிய அற்புதத்தை பண்ணியிருக்காரு. இது வந்து ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னது அப்பா அதாவது ராகவேந்திர சுவாமியே அங்கே மந்திராலயத்தில் வந்து அவர் அப்படி. அப்போது அந்த டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எதுக்கு தெரியுங்களா அந்த முக்கியமான டெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. அந்த டயாலிசிஸ் உடம்புல பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து ரொம்ப உள்ளுக்குள்ளே தசைகள் எல்லாம் ரொம்ப வீக்காக இருக்கும். அப்போ அந்த நம்ம அங்க பிரதட்சணம் பண்ணும்போது அந்த தசைகள் எல்லாம் உடஞ்சி ரத்த கசிவாயிரும், உடம்புக்கே ஆபத்தாயிரும், இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் என்ன சொன்னாங்கன்னா ரிசல்ட்டில் ஒன்றும் இல்லைன்னு சொன்னாங்க டாக்டரே அவர் வாயிலேருந்து. அப்படிங்கும்போது நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். குரு மகான் அவருக்கு வந்து ரொம்ப நன்றி செலுத்தினோம். அவரோட அற்புதத்தை வந்து சொல்கிறதுக்கு, அவரோட மகிமையை சொல்கிறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அடுத்த பதிவில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இதை பற்றி ஒரு பதிவு நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். நீங்களும் அவரோட அற்புதத்தையும் அதிசயத்தையும் தெரிஞ்சுக்கணும். மக்கள் எல்லாரும் குரு போய் இந்த கலியுகத்தில் வணங்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிறேன். குருவே சரணம்.